லோகேஷ் கனகராஜோட இயக்கத்தில் தலைவரோட நடிப்பில் ஆகஸ்ட் 14ஆம் தேதி வெளியாக போகிற திரைப்படம் தான் கூலி திரைப்படம். இந்த ஒரு திரைப்படத்தில் கமல் இருக்காரா அப்படின்ற அளவுக்கு ஒரு தகவல் வந்து வெளியாகியிருக்கு. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த திரைப்படத்தில் ஹைப் வந்துட்டு அதிகமாக இருக்குது ரசிகர்கள் மத்தியில். ஸோ இன்னும் கொஞ்சம் ஹைப்பை ஏற்றலாமே அப்படின்னு சொல்லிட்டு லோகேஷ் வந்து கமலோட குரலை வந்து பயன்படுத்தியிருக்காராம் படத்தோட ஸ்டார்டிங்கில். ஸோ அப்படி இருக்கும்போது ரஜினிக்காக கமல் வந்து நோ சொல்ல மாட்டாரு கண்டிப்பாக அப்படின்றதால தான் இந்த ஒரு விஷயத்தை வந்துட்டு லோகேஷ் பயன்படுத்தியிருக்காரு. அப்போ ஒருவேளை கூலி படத்துல கமல் கேமியோ எதுவும் பண்ணியிருப்பாரோ அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் மத்தியில இன்னமுமே எதிர்பார்ப்பு அதிகமாகி இருக்கு. கூலி திரைப்படம் பத்தின உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஆர்ஜே பாலாஜியோட இயக்கத்துல சூர்யாவோட நடிப்புல உருவாக்கிட்டு வரக்கூடிய திரைப்படம் கருப்பு திரைப்படம். இந்த திரைப்படத்தோட டீசர் வந்துட்டு ரீசெண்ட் டைம்ல வெளியாகி இருக்கு. சாய் அபியங்கரோட இசையமைப்புல முதல் முறையா ஒரு படத்துல வந்துட்டு டீசர் பாக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பாராட்டியும் இருந்தாங்க. இந்த நிலையில படத்தோட போஸ்டரை பத்தின ஒரு தகவல் வந்து வெளியாகி இருக்கு. சர்ச்சைக்குரிய தகவல் அப்படின்னு சொல்லலாம். சூர்யாவோட இந்த கருப்பு பட போஸ்டரை பார்க்கும்போது பார்த்திபனோட இரவின் நிழல் போஸ்டரை போலதான் இருக்கு, காப்பி அடிச்சிட்டாரு அப்படின்னு விமர்சனங்கள் வந்துட்டு எழ ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அதுக்கும் மறைமுகமா நையாண்டி அடிச்சிருக்காரு நம்ம பார்த்திபன். என்னன்னா, கண்ணதாசன் தான் அந்த போஸ்டரை வந்துட்டு வடிவமைச்சாரு, அவர் ரொம்ப பிஸியா இருக்கிறதால என்னோட அடுத்த படத்துக்கு ஒப்புக்கொள்ளல அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லி நையாண்டியா பேசியிருக்காரு. இதை பத்தின உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. தயாரிப்பாளராகவும் களத்துல இறங்க போறாரு நம்ம தல அஜித். கார் ரேஸ்ல ஒரு பக்கம் பிஸியா இருக்காரு, படம் நடிக்கிறதுலயும் ஒரு பக்கம் பிஸியா தான் இருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது தல அஜித் வந்துட்டு அவரோட நெக்ஸ்ட் திரைப்படத்தை அவரே தயாரிக்க போறாரு அப்படின்ற தகவல் தான் வெளியாகிருக்கு. நம்ம ஆதிக் ரவிச்சந்திரனோட இயக்கத்துல தான் அஜித்தோட 64வது படம் வந்துட்டு உருவாக போகுது. ஸோ இந்த படத்தை தான் தானே தயாரிக்க போறாரு நம்ம தல அஜித். அந்த திரைப்படத்துக்காக 150 கோடி ரூபாயை சம்பளமா பெற போறாரு தல அஜித். அண்ட் அது கூடவே ஆதிக் ரவிச்சந்திரனுக்கு 12 கோடி ரூபாயும் வழங்கப்பட போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ படத்தோட கதை மீது நம்பிக்கை வந்துட்டு நிறையவே இருக்கா நம்ம தல அஜித்துக்கு. அப்படி இருக்கும்போது நானே தயாரிக்கிற இந்த படத்தை அப்படின்ற முடிவுல வந்துட்டு இறங்கியிருக்காராம் தல அஜித். இதை பத்தின உங்களோட ஒப்பீனியன் நம்ம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.